கவியரசர் கண்ணதாசன் இவரை என் பெற்றோரின் வாயிலாகவே நான் அறிந்தேன். எப்படி என் தாய்மொழியை எனக்கு என்னுடைய பெற்றோர் அறிமுகப்படுத்தினார்களோ அதே போல கண்ணதாசனையும். பெற்றோரின் நினைவிருக்கும் வரை இந்த பெருங்கவிஞரின் நினைவும் இருக்கும். எழுதுகோல் என் தெய்வம், எழுத்தும் என் தெய்வம்னு நினைச்சுக்கிட்டு தான் அவர் எழுதினார். ஹார்மோனியத்துக்கு எதிர உட்கார்ந்த அந்த இசைக்கேற்ப வார்த்தைகளை அள்ளி போடுவது ஒரு இன்பகரமான விளையாட்டாம் அவருக்கு. பாட்டு எழுதும் போது மெய் சிலிர்க்கும், ஒரு வரியை இன்னொரு வரி முந்திக் கொள்ளுமா. ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்தராத்மா உறுத்திக்கிட்டே இருக்குமா, நீ எழுதுவதற்காகவே பிறந்தவன் அப்படின்னெல்லாம். அப்பெல்லாம் கார்ல இருந்தாலும் குளிக்கும் போதும் சரி, அப்படியே கற்பனை வெள்ளம் பொங்கி பாயுமா, தோன்றுவதெல்லாம் பாடலாகவே தோன்றும், ஆங்கிலத்தில் கூட கவிதை வரும், என்னால் எதையும் எழுத முடியும் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை அவருக்கு இருந்ததாம். டைரக்டர் பீம் சிங் அப்படின்னு ஒரு இயக்குனர், அவர் கண்ணதாசன் மேல ஒரு அளவில்லாத ஒரு பிரியம் அவருக்கு இருந்தது. கண்ணதாசன் சொல்றதுதான் பாட்டு, அதுக்கேத்த மாதிரி நீங்க இசையமைச்சுக்கோங்க, அவர் எங்க பாட்டு வைக்க சொல்றாரோ அங்கதான் பாட்டு வைக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிடுவாராம். அப்பெல்லாம் பாடல்கள் சுத்தமாக இருந்தன அப்படின்னு கண்ணதாசன் அவர்கள் சொல்றாரு. ஒரு தடவை அறிஞர் அண்ணா அவர்களோட கார்ல பாண்டிச்சேரி தேர்தலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு பசிச்சாலும் உணவகத்துல அண்ணா அவர்கள் சாப்பிடவே மாட்டாராம். எங்கேயாவது நிப்பாட்டி மிக்சர் வாங்கிக்கலாமா அப்படின்னு தான் கேட்பாராம். அப்படி ஒரு தடவை மிக்சர் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் பாக்கெட் இல்ல, பேப்பர்ல தானே வரும். அந்த காகிதத்துல எழுதியிருந்த பாட்டு தான் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா அப்படின்னு ராமச்சந்திர கவிராயர் அவர்கள் எழுதின பாட்டு. அதுல இருந்து வந்ததுதான் அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் அப்படிங்கிற பாட்டு. பகவத்கீதையில ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொன்ன வரிதான் காலங்களில் அவள் வசந்தம் ஆகியது. அப்பெல்லாம் அவரோட வீட்டுக்கு முன்னாடி பத்து தயாரிப்பாளர்களோட கார் வரிசையா நிக்குமாம். இன்னைக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு காத்திருப்பாங்களாம். ஆனா பத்து பேரையும் திருப்திப்படுத்தி அனுப்பிடுவாராம். காலையில ஒன்பது மணிக்கு உட்காந்தா பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு படத்துக்கான எல்லா பாட்டுகளையும் எழுதிடுவாராம். காலத்தால் அழியாத உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா அப்படிங்கிற பாட்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நினைத்து எழுதிய பாட்டு. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் முதல்வராக இருந்த போது பாகிஸ்தான் இந்தியா மீத படையெடுத்துச்சான். இந்திய வீரர்கள் ரொம்ப சிறப்பா போர் செஞ்சு ஆஹ் அந்த போர்ல வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த போருக்காக கண்ணதாசன் அவர்கள் நிதியும் தந்து அந்த காலத்திலேயே களத்துல இறங்கி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள்களை திரட்டியும் அவர் கொடுத்திருக்காரு. அது மட்டுமா, பாட்டு எழுதியிருக்காரு பாருங்க, எப்படி இருக்கு தெரியுமா? வந்து விளையாட வந்த வஞ்சகரை நம் படைகள் பந்து விளையாடுதல் போல் பாய்ந்து விளையாடுதம்மா அப்படின்னு. இந்த இந்திய வீரர்களுக்கு உற்சாகம் ஊட்டுறதுக்காக திரைத்துறையை சேர்ந்த கலைஞர்கள் பலரும் அங்க போர் நடக்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. அதுல நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள், பத்மினி அம்மா, தேவ் தேவிகா அம்மா, ஜெயலலிதா அம்மா, அப்புறம் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசைக்குழுவினர், இப்படி பல கலைஞர்களை தலைமையை தாங்கி கூட்டிட்டு போனவரே கண்ணதாசன் அவர்கள் தான். அந்த எல்லையில பல தமிழ் வீரர்கள் இருந்தாங்களாம். இவங்க எல்லாரும் இந்த நடிகை நடிகையர்கிட்ட அஹ் கையெழுத்து வாங்குறதுக்கு புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கு பதிலா கண்ணதாசன் கிட்ட தான் நிறைய புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்களாம். அவருடைய பாடல்களை அப்படியே மனப்பாடமும் பாடியே காட்டினாங்களாம். அந்த காலத்துல என்ன டிவியா இருந்துச்சு? வானொலி வழியாக கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளின் வழியாகத்தானே எம்ஜிஆரும் சிவாஜியும் அவர்களுக்கு அறிமுகம். அதனாலதான் அப்படி ஆஹ் அப்படி அவங்க ஒரு பாடி காட்டின ஒரு பாட்டு என்ன தெரியுமா? அந்த காற்றினில் நான் கலந்தேன் உன் கண்களை தழுவுகிறேன் அப்படிங்கிற பாட்டு. ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன் அப்படிங்கிற பாட்டுல நடுவுல வர்ற வரி இது. ஆஹ் பூத உடலோடு இருக்கும்போது ஒரு மனிதனால் அவனுடைய காதலியினுடைய கண்களை தழுவ முடியாது. காத்துல கலக்கும் போதுதானே கண்களை தழுவ முடியும். ஒரு காற்றை வைத்து கண்களை தழுவுவது போல ஒரு அருமையான கற்பனை இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. அப்படி அந்த பாட்டு அழகா அமைஞ்சிருக்கும். இது அங்க அந்த எல்லையில இருக்க வீரர்களுக்கு எவ்வளவு பொருத்தமான பாட்டு. அவங்க மனைவி பிரிந்து எங்கோ எல்லையில இருக்காங்க, காற்றின் வழியாகத்தானே காதலை தூதனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு பாட்டை அவங்க பாடி காட்டியிருக்காங்க. அப்புறம் அவங்க பாடி காட்டின இன்னொரு பாட்டு, ஆஹ் கொடியில் நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, அந்த பாட்டு. எப்படி தென்றலுக்கு அவர் கொடியை வைத்து தலை சீவி விட்டாராம். ஆஹா, இந்த மாதிரி அருமையான பாடல்களை எல்லாம் அவங்க பாடி காட்டியிருக்காங்க. ஆஹ் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தென்றல்ங்கிறது வெறும் காற்று மட்டும் இல்ல, அது அவருடைய உயிர். எப்படி சொல்றேன், அவரு அஹ் பாட்டு அவ்வளவு பாட்டு எழுதி கை நிறைய பணம் வாங்கிட்டு வருவாராம். வெளியே வரும்போதே கடன்காரங்க கிட்ட மொத்த பணத்தையும் கொடுக்க வேண்டிய நிலைமையெல்லாம் கூட இருந்திருக்கு. ஆனா இத்தனையும் இருந்த போதும் கூட தான் தொடங்கி நடத்திய தென்றல் அப்படிங்கிற பத்திரிகையை மட்டும் அவர் விடாம நடத்தியிருக்காரு. தென்றல் தான் அவரை சிறந்த எழுத்தாளராக உலகத்துக்கே காட்டுச்சான். அன்னைக்கு தென்றல் எழுதினவங்க எல்லாம் அதுக்கப்புறம் பிற்காலத்துல பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகளாகவும் நீதிபதிகளாகவும் மந்திரிகளாகவும் எல்லாம் இருந்திருக்காங்களாம். கடுமையான இலக்கணத்தை கொண்ட வெண்பாவை பல மாணவர்கள் அந்த தென்றல் இதழ்ல எழுதியிருக்காங்க. ஆஹ் எந்த பத்திரிகைக்குமே எழுதாத புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தென்றலுக்கு எழுதியிருக்காருன்னா அது எவ்வளவு தரமான பத்திரிகையா இருந்திருக்கும். ஆஹ் கடன் தொல்லையால விட்டு விட்டு வந்த போதும் கூட தன்னுடைய தரத்தால் இதே புகழோடு தென்றல் இருந்து கொண்டே இருந்தது. ஆனா அன்னைக்கு அரசியல் வழியாக அவருக்கு நிறைய எதிரிகள் இருந்தாங்க. அதனாலேயே ஒருத்தர் தென்றலை விலைக்கு வாங்கி அதை அழிச்சிட்டாராம். தென்றலை வேணா அழிக்க முடியும், கண்ணதாசனை அழிக்க முடியுமா? நான் நிரந்தரமானவன், எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு எழுதினவர்ல. அதற்கு பிறகு அவர் கண்ணதாசன்கிற பெயர்லயே ஒரு பத்திரிகையை தொடங்கி நடத்தியிருக்காரு.
எல்லா பத்திரிகைகளை மாதிரி பெண்களை அட்டைப்படமாக போடுற வழக்கமே இவருக்கு இல்ல. பெண்களுடைய படங்களை, அதே மாதிரி காம கவர்ச்சி கவி கவிதைகளையோ வேடிக்கை துணுக்குகளையோலாம் அவரோட க பத்திரிகையில பார்க்கவே முடியாதாம். ஆனா நம்ம நினைக்கலாம், இது அந்த காலம் நல்ல தரமான செய்திகளை கொடுத்தா கூட விற்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இல்ல, அந்த காலத்துல கூட பெரிய பெரிய தலைவர்கள் நடத்திய பத்திரிகைகள் கூட இந்த மாதிரி கோமாளித்தனங்களில் இருந்து விலக முடியாத நிலைமைதான் இருந்தது. கண்ணதாசன் அவர்கள் நடத்திய பத்திரிகைகள் தான் இளைஞர்களுக்கான ஆராய்ச்சி துணுக்குகள், வரலாற்று துணுக்குகள், புது கவிதைகள், நவீன கவிதைகள்னு இளைஞர்கள் தங்களுடைய பாடங்களில் இருக்கும் சந்தேகங்களை கூட தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தரமான பத்திரிகைகளாக வெளிவந்தன கண்ணதாசன் அவர்கள் நடத்திய பத்திரிகை. ஆஹ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கண்ணதாசன் அவர்கள் முதல்ல ஒரு பெரிய கட்சியில இருந்தாங்க. அதுல இருந்து மிகுந்த வெறுப்போட விலகி ஆஹ் புதுசா ஒரு கட்சி, வளர்ந்து வந்த கட்சியை முழுக்க ஆதரிச்சாங்க. ஆனா அந்த கட்சி தோத்து போச்சு. அதற்கு பிறகு இன்னொரு பெரிய கட்சிய கட்சியில போய் சேர்ந்தாங்க. எதுக்கு? தான் முன்ன இருந்து விலகி அந்த கட்சியை எப்படியாவது அழிக்கணுங்கிறக்காகத்தான். ஆனா இவங்க போய் சேர்ந்த நேரம் இந்த இன்னொரு கட்சியில இருந்த ஒரு பெரிய தலைவருக்கும் கூட ஒரு எதிர்பாராத தோல்வி வந்தது. ஆக அரசியல் அவரை முழுக்கவே அலைக்கழித்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா சந்தர்ப்பம் வரும்போது மட்டும் பாட்டு எழுத வேண்டியது, மத்த நேரங்கள்ல அரசியல் வெறி கொண்டு அலைய வேண்டியது. இப்படித்தான் அவங்க வாழ்க்கையே இருந்திருக்கு. மத்தவங்க ஒரு மாசத்துல எழுதுற பாடல்களை அவர் பத்தே நாள்ல எழுதிட்டு மீதி நாள்ல அரசியல் கூட்டம் பேச போயிடுவாராம். அவருடைய புகழும் பணமும் செலவானதுதான் மிச்சம். அரசியல் அயோக்கியர்களின் புகலிடம் என்பது அவர் கத்துக்கிட்ட பாடம் இது. இதனாலதான் அவர் குடிக்கவே தொடங்குறாரு. ஆஹ் போன பக்கமெல்லாம் உதைப்படும் பந்து போல புகை மண்டலத்துக்குள்ளேயே உலாவிய பொழுது அவருக்கு ஆறுதல் தருவ தந்தவர்கள் அன்றாடம் அவரிடம் வந்து போன பெண்கள் தான். ஆஹ் அவரே சொல்றாரு, இது எல்லாமே அவரே சொல்லி இருக்கிறது தான். ஆஹ் குடியினில் வரும் சுகத்தை விட குடிக்காமல் இருப்பதே சுகம் என்பதை அனுபவத்தால் நான் உணர்ந்தேன். நான் சுகத்துக்காக குடிக்கல, என் துன்பத்தை மறக்கிறதுக்காகத்தான் நான் குடிச்சேன். என்னுடைய தந்தை மது பழக்கமோ பெண்களின் சவகாசமோ இல்லாதவர். நான் ஏராளமாக எழுதினேன் என்பதை தவிர சலனமிக்கவன் என்ற பட்டத்தையே பெற்றேன் அப்படின்னு ரொம்ப கவலையோட அவர் சொல்லியிருக்கார். இந்த அரசியல் சாக்கடையிலிருந்து அவர் தேடி கண்டெடுத்த முத்துக்கள் ரெண்டு. ஒண்ணு அறிஞர் அண்ணா அவர்கள், இன்னொன்னு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்களுக்கு கோபமே வராதாம். யாரா தப்பு செஞ்சா கூட ஜாடமாடையாதான் சொல்லுவாராம், நேரா கண்டிக்கவே மாட்டாராம். பரம அயோக்கியனை கூட அண்ணா அவர்கள் மன்னித்து விடுவார் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த அரசியல் காரணங்களால ரொம்ப நாள் பேசாம இருந்திருக்காங்க அறிஞர் அண்ணா அவர்களும் கண்ணதாசன் அவர்களும். ஆனாலும் தம்பி கண்ணதாசனின் கவிதைகளை ஒப்புக்கொள்ள தெரியவில்லை என்றால் எனக்கே தமிழ் தெரியாது என்ற அர்த்தம் அப்படின்னு பெருந்தன்மையோட எப்பவுமே அண்ணா அவர்கள் கண்ணதாசன் மேல பாசத்தோடே தான் இருந்திருக்காங்க. ஆஹ் அறிஞர் அண்ணா அவர்கள் உடம்பு சரியில்லாம ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்த நேரத்துல பக்கத்துல இருந்தவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப கோச்சுக்குவாங்களாம், நீங்க இன்னும் எனக்கு கண்ணதாசனை கூட்டிட்டு வந்து காமிக்கல காமிக்கலன்னு. அப்புறம் ஆள் விட்டுக்கிட்டே இருந்தாங்களாம் கண்ணதாசன் அவர்களுக்கு. அவரும் சரி ஆஹ் கஷ்டமா சாக கிடக்குறாரு, இப்பயும் போய் பார்க்கலைன்னா என்ன அப்படின்னு மனசை மாத்திக்கிட்டு ஆஹ் அண்ணா அவர்களை போய் பார்த்தாராம். அண்ணா அவர்களால ஒரு வாய் கூட சாப்பிட முடியலையா, விக்கல் வந்துகிட்டே இருந்துச்சாம். அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாராம். ஆனாலும் அண்ணாவால பேசவே முடியல. எப்படியெல்லாம் பேசுறவர் இல்ல அண்ணா. அண்ணா அவர்கள் பேசும்போது இப்படி சொல்லுவாங்களாம், நாத்திகம்தான் பேசுறார் ஆனா நன்னா பேசுறார் அப்படின்னு. அப்படி தனக்கு மாற்று கருத்து உள்ளவர்கள் கூட தன்னுடைய பேச்சை ரசிக்கும்படி செய்த, கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படின்னு வள்ளுவர் சொல்வதற்கேற்ப அப்படி அருமையாக பேசும் அண்ணா அவர்களால அரை மணி நேரம் உட்கார்ந்திருந்தும் நம்ம கிட்ட பேச முடியலைங்கிற வருத்தம் கண்ணதாசன் அவர்களுக்கு இருந்தது. திரும்பி வந்த உடனே இறைவா அண்ணாவை காப்பாற்று அப்படின்னு இறைவனுக்கே ஒரு கடிதம் எழுதினாராம். ஒரு நல்ல உள்ளத்துக்கு ஏன் இவ்வளவு சித்திரவதை அப்படின்னு அவர் ரொம்ப மனம் கலங்குறாரு. அப்பதான் சொல்றாரு, இந்த நேரங்களில் தான் கடவுள் மீதும் யோக்கியனாக இருப்பதன் மீதும் கேள்வி வருகிறது, ஒரு சந்தேகம் வருகிறது. இந்த இடத்தில் தான், இந்த கேள்வியில் தான் ஆத்திகன் மயங்குவதும் நாத்திகன் முழங்குவதும் நடக்கிறது அப்படின்னு கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆஹ் அந்த கண்ணதாசன் அவர்களுக்கு தான் அந்த ஐம்பத்தி மூணு வயசுக்குள்ள எத்தனை எத்தனை அனுபவங்கள் இல்ல அவருக்கு. ஆனா சிலர் சொல்லுவாங்களாம், நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டதுனாலதான் இவ்வளவு நல்லா எழுதுறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்களாம். ஆனா கண்ணதாசன் அதை மறுக்கிறார். இல்லை, என் வாழ்க்கை மட்டும் இளமையிலிருந்தே மிகச் சரியாக இருந்திருந்தால் நான் ஒரு கம்பகாவியமே பாடியிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் நல்லவங்களெல்லாம் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க, அயோக்கியர்களையும் திருடர்களையும் கேவலமான கூட்டத்தினரையும் பத்திரமாகவும் நிரந்தரமாகவும் கூடவே வச்சிருந்தாரு. சொந்த வாழ்க்கையில மட்டும் நான் மட்டும் ஒரு திடமான முடிவு முடிவெடுத்திருந்தா இவ்வளவு தன்னிறக்க கூச்சல்கள் இருந்திருக்காதுன்னு தன்னுடைய மனவாசத்துல அழுது அழுது எழுதியிருப்பாரு. ஆஹ் என்ன ஆஹ் அதுக்கப்புறம் கடைசியில ஒண்ணு சொல்றாரு, என்னை பிறரும் கெடுத்து நானும் கெடுத்து கொண்ட பிறகு மிச்சம் இருக்கும் கண்ணதாசனைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த மிச்சமே இவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்றால் முழுவதும் கிடைத்திருந்தால் எவ்வளவு பிரகாசமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க அம்மா இவர் இப்படி எல்லாம் சொல்றப்ப அவங்க அம்மா சொல்லுவாங்களாம், அடப்போடா நீ ஒரு முட்டாள், உனக்கு பிழைக்க தெரியல, நீ எதுக்கு மத்தவங்களெல்லாம் குறை சொல்ற அப்படின்னு. அதை கூட அவரு சரி சரி போகட்டும், முட்டாள்களுக்குத்தான் அனுபவங்களும் வாழ்க்கை வரலாறுகளும் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. ஆஹ் இன்னைக்கும் கூட கண்ணதாசன் அவர்கள் அவர்களுடைய ஆத்மா யாருக்குள்ளேயோ இருந்து எழுதி கொண்டுதான் இருக்கிறது. அவரால் எழுதாம இருக்கவே முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஓரிரு நல்ல பாடல்கள் வரும்போதெல்லாம் அந்த ஆன்மாக்களுக்குள் கண்ணதாசனே இருப்பதாக நான் நினைக்கிறேன். நன்றி.